இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மேற்கு வங்கத்தில் பள்ளி சேவை ஆணையத்தால் அரசு பள்ளி ஆசிரியர்கள், பணியாளர்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். 2016இல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருந்த 24,640 பணியிடங்களுக்கு மேற்கு வங்க பள்ளி சேவை ஆணையம் மாநில அளவிலான தேர்வை நடத்தியது. இதில் மேல்நிலை வகுப்பு ஆசிரியர்கள், குரூப் சி, டி ஊழியர்கள் பணியிடங்களும் அடங்கும். சுமார் 23 லட்சம் பேர் தேர்வு எழுதினர். ஆனால் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது 1000 பேருக்கு கூடுதலாக பணி நியமன கடிதம் வழங்கப்பட்டது. 24,640 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் 25,753 பேர் வேலையில் சேர்ந்தனர். இது தொடர்பாக சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருப்பதாக கூறப்பட்டது. தகுதி தேர்வில் குறைவான மார்க் வாங்கியவர்கள் மெரிட் பட்டியலில் இடம்பெற்றனர். பலர் வெற்று விடைத்தாள்களை பெயர், முகவரியுடன் சமர்ப்பித்து ஆசிரியர்களாக நியமன ஆணை பெற்றனர் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. 2016இல் வெளியான ஆசிரியர்கள் பணி நியமன ஆணையை ரத்து செய்யுமாறு கொல்கத்தா ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு முறைகேட்டில் தொடர்புடையவர்கள் விசாரிக்கப்பட்டனர். மேற்கு வங்க பள்ளி சேவை ஆணையத்தில் கூடுதல் நியமனக் குழு முறைகேடாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வில் தோல்வியடைந்தவர்களையும் அந்த குழு தேர்வு செய்துள்ளது என வழக்கை விசாரித்த சிபிஐ குற்றம் சாட்டியது. இந்த விவகாரம் தொடர்பாக 2016இல் மாநில கல்வி அமைச்சராக இருந்த பார்த்தா சாட்டர்ஜியை கடந்த 2022 ஜூனில் அமலாக்கத்துறை கைது செய்தது. அவரின் உதவியாளர் அர்பிதா முகர்ஜியின் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் 50 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பார்த்தா சாட்டர்ஜி, அர்பிதா முகர்ஜி மீது குற்றம் சுமத்தப்பட்டது. முறைகேட்டில் தொடர்புடைய TrinamoolCongress தலைவர்கள், முன்னாள் அரசு அதிகாரிகள் பலர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கின் மீதான விசாரணைகள் கடந்த மார்ச் 20இல் முடிவடைந்தது. கொல்கத்தா ஹைகோர்ட் நீதிபதிகள் தேபாங்சு பசாக், ஷபார் ரஷீதி அடங்கிய அமர்வில் இன்று தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. மேற்கு வங்க பள்ளி சேவை ஆணையத்தால் 2016இல் அமைக்கப்பட்ட ஆசிரியர் நியமனக் குழு செல்லாது. இதனால் அந்த நியமனக் குழு மூலம் தேர்வு செய்யப்பட்ட 24,640 பேரின் பணிகளும் ரத்தாகிறது. வெற்று விடைத்தாள்களை கொடுத்து சட்டவிரோதமாக பணியில் சேர்ந்தவர்கள் இதுவரை வாங்கிய சம்பளத்தை 12% வட்டியுடன் அரசுக்கு திரும்ப தர வேண்டும். மாவட்ட கலெக்டர்கள் சம்பந்தப்பட்டவர்களிடமிருந்து சம்பள தொகையை வசூலிக்க வேண்டும். சம்பள பணத்தை 4 வாரங்களுக்குள் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களில் ஒருவரான சோமாதாஸ் என்பவர் கேன்சரால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மனிதாபிமான அடிப்படையில் அவர் மட்டும் வேலையில் தொடர கோர்ட் தனது உத்தரவில் விலக்கு அளித்துள்ளது. மேலும் புதிய பணி நியமன செயல்முறையை தொடங்குமாறு மேற்கு வங்க பள்ளி சேவை ஆணையத்துக்கு கோர்ட் உத்தரவிட்டது.
2016இல் தேர்வெழுதிய 23 லட்சம் பேரின் விடைத்தாள்களை மீண்டும் மறு மதிப்பீடு செய்ய அறிவுறுத்தப்பட்டது. 24,000 ஆசிரியர்கள் பணிநீக்க உத்தரவை எதிர்த்து ஆளும் TrinamoolCongress அரசு சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. ஹைகோர்ட் தீர்ப்பு குறித்து கருத்து தெரிவித்த மேற்குவங்க முதல்வர் மம்தா, நீதித்துறை மற்றும் தீர்ப்புகளில் பாஜகவினர் செல்வாக்கு செலுத்துகிறார்கள் என கூறியுள்ளார். கடந்த வாரம் மேற்குவங்க பாஜக தலைவர் சுவேந்து அரசியலில் வெடிப்பு நடக்கும் என கூறியிருந்தார். 25,000 பேரின் வேலை பறிபோவதுதான் அந்த வெடிப்பா என மம்தா ஆவேசமாக கேட்டுள்ளார்.